Decode the world unfiltered. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்போட மிகப்பெரிய ஆசை ஒன்று இருக்குது. அந்த ஆசை இந்த வெள்ளிக்கிழமை நிறைவேறுமா அப்படிங்கிறது தான் அவருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. அப்படி என்ன ஆசை அப்படின்னு கேட்குறீங்களா? நோபல் பரிசை வெல்ல வேண்டும் அப்படிங்கிறது தான். அதை பற்றி தான் இன்றைக்கு DECODE பகுதியில் பார்க்க இருக்கிறோம். அமைதிக்கான நோபல் பரிசு வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அறிவிக்கப்பட இருக்கு. 7 போர்களை நான் நிறுத்தியிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்காக அமைதி நடவடிக்கைகளுக்காக நோபல் கமிட்டி என்னை அங்கீகரித்து எனக்காக இந்த பரிசை அறிவிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் ட்ரம்ப்போட எதிர்பார்ப்பு. தனக்கு நோபல் பரிசு அறிவிக்காவிட்டால் அது அமெரிக்க மக்களை அவமதிப்பது அப்படின்னு ஒரு மிரட்டலை கூட விட்டிருக்காரு ட்ரம்ப். சரி, ட்ரம்ப் என்னென்னலாம் அப்படி போரை நிறுத்தியிருக்கிறார், 7 போர்கள்னு சொல்கிறார் இல்லையா, அதை என்னெல்லாம் சொல்கிறாரு அப்படின்னு நம்ம சுருக்கம் பார்த்துடலாம். இந்தியா பாகிஸ்தான் இடையிலான மோதல், இஸ்ரேல் ஈரான் இடையிலான அண்மையில் நடைபெற்ற அந்த சண்டை, ஆர்மீனியா அசர்பைஜான் இடையிலான மோதல், ருவாண்டா காங்கோ ஜனநாயக குடியரசு இடையிலான சண்டை, அதே போல் தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் இடையிலான எல்லை பிரச்சனைகள், எகிப்துக்கும் எத்தியோப்பியாவுக்கும் இடையில நைல் அணை நீர் பங்கீடு தொடர்பான பிரச்சனை, செர்பியா கொசோவா இடையிலான மோதல் அப்படின்னு இந்த 7 விஷயங்களை தான் சொல்கிறாரு. இதையெல்லாம் நான் தலையிட்டு தடுத்து நிறுத்தியிருக்கிறேன் அப்படிங்கிறார். இந்த போர்களை உண்மையில் ட்ரம்ப் நிறுத்தியிருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி அடிப்படையாக எழுப்பப்படுது. டொனால்ட் ட்ரம்ப் 7 போர்களை நிறுத்தியதாக சொல்கிறத பல வெளியுறவு கொள்கை நிபுணர்கள் ஏற்க மறுக்கிறாங்க. அவருடைய கூற்று அப்படிங்கிறது மிகைப்படுத்தப்பட்டவை அப்படின்னு ஃபேக்ட் செக்கர்ஸும் சுட்டி காட்டுறாங்க. ட்ரம்ப் குறிப்பிடக்கூடிய மோதல்களில் முழு அளவிலான போர்கள் எதுவுமே இல்லை அப்படிங்கிறது அடிப்படையாக அவங்க சொல்லக்கூடிய ஒரு அம்சம். ஒரு போர் நடக்காத போது போரை நிறுத்தியதாக சொல்கிறதுங்கிறதே தவறானது அப்படின்னு விமர்சகர்கள்லாம் வாதம் வைக்கிறாங்க. உண்மையாக நடைபெற்று வரக்கூடிய இஸ்ரேல் ஹமாஸ், ரஷ்யா யுக்ரைன் போர்களை ட்ரம்ப் முடிவுக்கு கொண்டு வர முடியவில்லை அப்படிங்கிறதும் நிதர்சனமாக இருக்குது. ட்ரம்ப் சில மோதல்களில் சமாதான பேச்சுவார்த்தைகள், அது மட்டும் இல்லாமல் சீஸ்ஃபயர் ஏற்பட உதவி இருக்கிறார். உதாரணத்துக்கு ஆர்மீனியா அசர்பைஜான், அதே போல் இஸ்ரேல் ஈரான் இந்த நாடுகளுக்கு இடையில் இருக்கக்கூடிய மோதல் தணிவதற்கு அவருடைய உதவி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த 2 சம்பவங்களும் வெளிப்படையாக நடைபெற்றவை. தாய்லாந்து கம்போடியா இடையில ஒரு மோதல் நடந்தது இல்லையா, எல்லை பிரச்சனை இருந்துச்சு. அந்த சண்டையை வர்த்தக தடைகள் மூலம் நிறுத்தியதாக சொல்கிறாரு. ஆனால் பல நூறு ஆண்டுகளாக நீடிக்கக்கூடிய இந்த பிரச்சனைக்கு ட்ரம்ப் கொடுத்தது ஒரு தற்காலிக தீர்வு தான். அதேபோல் ருவாண்டா காங்கோ ஜனநாயக குடியரசு இடையிலான ஒப்பந்தம் ஒரு குறிப்பிடத்தக்க நகர்வு அப்படின்னு பார்த்தாலும் அந்த பகுதிகளில் சண்டைகள் இன்னமும் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. இப்போ இந்தியா பாகிஸ்தான் இடையில் அணு ஆயுத போரை நான் தடுத்து நிறுத்திவிட்டேன் அப்படின்னு ஒரு 50 முறையாவது இதுவரைக்கும் ட்ரம்ப் சொல்லியிருப்பார். ட்ரம்ப்போட இந்த ஸ்டேட்மெண்ட்டை இந்தியா முற்றிலுமாக நிராகரித்து வருகிறது. இப்போதும் நாம் அதை நிராகரிக்கிறோம். பாகிஸ்தானுடன் நடந்த மோதல் நிறுத்தம் அப்படிங்கிறது இரு நாட்டு இராணுவ அதிகாரிகளின் நேரடி பேச்சுவார்த்தைகள் மூலமாக எட்டப்பட்டது அப்படின்னும் அமெரிக்காவுடைய தலையீடு இல்லை என்றும் இந்தியா தெளிவாக சொல்லியிருக்கு. ஆனால் பாகிஸ்தான் ட்ரம்ப் தலையிட்டதாக சொல்லி வராங்க. அப்போ அதில் ஒரு கிளைம் அவர் எடுத்துக்கிறார். இன்னொரு முக்கியமான அம்சம் அவர் சுட்டி காட்டுறது, ட்ரம்ப்போட கிளைம்ங்கிறது எகிப்துக்கும் எத்தியோப்பியாவுக்கும் இடையில இருக்கக்கூடிய மோதலை நான் தவிர்த்திருக்கிறேன். அதில் குறிப்பாக நைல் நதி அணை தொடர்பான மோதலில் தான் எந்த விதமான போரும் நடக்கவில்லைன்னு அவரை எதிர்க்கக்கூடியவங்க சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இதில் சர்ச்சைக்கு எந்த இறுதி தீர்வும் எட்டப்படவில்லை அப்படிங்கிறதையும் சுட்டி காட்டுறாங்க. நைல் நதி மீது எத்தியோப்பியா கட்டியிருக்கக்கூடிய மிகப்பெரிய நீர்மின் அணையினால இரு நாடுகளுக்கும் பிரச்சனை இருக்குது. நைல் நதி மீதான கிராண்ட் எத்தியோப்பியன் ரினைசன்ஸ் டேம் அப்படிங்கிற இந்த மின் தேவையை பூர்த்தி செய்வதற்காக எத்தியோப்பியா கட்டியிருக்கக்கூடிய இந்த அம்சம் இருக்கு இல்லையா, அதுதான் பிரச்சனைக்கு அடிப்படையாக இருக்குது. எகிப்தோட 90% நீர் தேவையை நைல் நதி தான் பூர்த்தி செய்யுது. இதுவே இரண்டு நாடுகளுக்கு இடையிலான பிரச்சனையாக இருக்குது. ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய முதல் பதவி காலத்தின் பிற்பகுதியில் எகிப்து, எத்தியோப்பியா, அது மட்டும் இல்லாமல் சூடான் நாடுகளுடைய பிரதிநிதிகளை வெள்ளை மாளிகைக்கு அழைத்து அணை தொடர்பான ஒப்பந்தம் ஏற்படுத்த முயற்சி பண்ணார். ஆனால் அது தோல்வியில் தான் முடிஞ்சிச்சு. தற்போது டாரிஃப்ஸ் அழுத்தத்தை பயன்படுத்தி மோதலை தவிர்த்ததா சொல்கிறாரு ட்ரம்ப். இப்போ செர்பியாவுக்கும் கொசோவாவுக்கும் இடையில ஒரு சிக்கல் இருக்கு இல்லையா, அதில் ட்ரம்ப் சொல்லக்கூடியது எவ்வளோ தூரம் உண்மை அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. 2008ஆம் ஆண்டு செர்பியாவிடமிருந்து ஒருதலைபட்சமாக விடுதலையை அறிவித்தது கொசோவா. ஐக்கிய நாடுகள் சபையும் கொசோவாவை தனி நாடாக அங்கீகரித்திருக்கிறது. ஆனால் கொசோவா தன்னுடைய நாட்டின் ஒரு தன்னாட்சி மாகாணம் அப்படின்னு சொல்லுது செர்பியா. இந்த சர்ச்சையை தீர்த்ததா சொல்றாரு ட்ரம்ப். 2020ஆம் ஆண்டு கொசோவா பிரதமர் மற்றும் செர்பிய அதிபர் இவங்க ரெண்டு பேரையும் வெள்ளை மாளிகைக்கு வரவழைச்சு பொருளாதார உறவுகளை இயல்பாக்க ஒரு தனித்தனி ஆவணங்களில் கையெழுத்திட ட்ரம்ப் ஏற்பாடு செய்கிறாரு. எக்கனாமிக் நார்மலைசேஷன் அக்ரிமெண்ட் அப்படின்னு அழைக்கப்பட்ட இந்த ஒப்பந்தத்தின் மூலமாக இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான பதற்றத்தை தணித்ததா ட்ரம்ப் வந்து கிளைம் பண்றாரு. இப்படி ஒரு நாள் பேச்சுவார்த்தை, வர்த்தகம், தனித்தனி ஒப்பந்தங்களை செய்துவிட்டு 7 மிகப்பெரிய போர்களை முடிவுக்கு கொண்டு வந்ததா இவர் கிளைம் பண்ணிக்கிறார். யார்? ட்ரம்ப். இப்போ நம்ம எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்தோம். எல்லாவற்றிலுமே போர் இல்லை, சிக்கல்கள் இருந்திருக்கு, மோதல் இருந்திருக்குது, முரண் இருந்திருக்கு. அதையெல்லாம் ஒரு நாள் ரெண்டு நாள் பேச்சுவார்த்தை அல்லது வேறு அழுத்தங்கள் மூலமாக ஒரு இயல்பு நிலைக்கு திருப்புறதுக்கு இல்லைன்னா அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்திருக்கார் ட்ரம்ப் அப்படின்னு வேணால் சொல்லாமே தவிர போரை தடுத்து நிறுத்தினாரா அப்படிங்கிற கேள்வி இங்கே எழும். இதற்காக அமைதிக்கான நோபல் பரிசு தனக்கு வேண்டும் அப்படின்னு அவர் அடம்பிடிக்கிறது சரியாங்கிற கேள்வியை வைக்கிறாங்க. ட்ரம்ப் வந்து அடம்பிடிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமும் இருக்குது. தனக்கு இந்த நோபல் பரிசு வந்தே ஆகணும் அப்படின்னு அவர் நினைக்கிறதுக்கு என்ன காரணம்னா ஒபாமா தான் காரணம். முன்னாள் அதிபர் ஒபாமாவுக்கு 2009ஆம் ஆண்டு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டிருக்கு. அப்போது அவர் அதிபராக பதவியேற்று 9 மாதங்கள் தான் ஆகியிருந்தன. சர்வதேச அளவில் மக்களிடையேயான ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்காக அவர் மேற்கொண்ட முயற்சிகளுக்காக தான் அந்த விருது கொடுக்கப்பட்டுச்சு. அணு ஆயுதங்கள் இல்லாத உலகத்திற்காக மேற்கொண்ட பணிகள், ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் பிற சர்வதேச நிறுவனங்களின் முக்கியத்துவத்தை மீண்டும் மையத்துக்கு கொண்டு வந்தது அப்படின்லாம் ஒபாமாவுக்கு அந்த பரிசு கொடுப்பதற்கான ஒரு நிறைய காரணங்கள் இருந்தன. அமெரிக்கா இஸ்லாத்திற்கு எதிரானதல்ல, அமெரிக்கா இஸ்லாத்துடன் போரில் இல்லை, ஒருபோதும் இருக்காது அப்படின்னு பகிரங்கமாக அறிவித்தவர் ஒபாமா. இந்த காரணங்களுக்காக தான் ஒபாமா நோபல் பரிசுக்கு வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டார். ஆனால் அந்த நேரத்திலேயே ட்ரம்ப் என்ன சொன்னார்னா, எதுவுமே செய்யாமல் கிடைச்ச பரிசு அப்படின்னு விமர்சனம் பண்ணியிருக்காரு. இப்போவும் அந்த விமர்சனத்தை முன்வைக்கிறார். சரி, ட்ரம்ப்போட ஆசை நிறைவேறுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி போயிடலாம். ஏன்னா இப்போ வர வெள்ளிக்கிழமை நோபல் கமிட்டி இந்த அறிவிப்பை கொடுத்துரும், யாருக்கு அமைதிக்கான நோபல் பரிசு அப்படின்னு. சரி, நோபல் கமிட்டி என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இயற்பியல், வேதியியல், மருத்துவம், இலக்கியம், அது மட்டும் இல்லாமல் பொருளாதாரத்துக்கான தேர்வுகள் அப்படின்னு ஒவ்வொன்றா அறிவிக்கப்பட்டுருக்கு. இந்த தேர்வுகள்லாம் ஸ்வீடனில் இருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகளால் செய்யப்படக்கூடிய தேர்வுகள். அவங்க தான் இவங்களை யார் யாரெல்லாம் பரிசுக்குரியவர்கள், இந்த ஆண்டுக்கான நோபல் பரிசுக்குரியவர்கள் அப்படிங்கிறத அறிவிக்கிறாங்க. அமைதிக்கான நோபல் பரிசு மட்டும் 5 பேர் கொண்ட நார்வேஜியன் நோபல் கமிட்டியால் தேர்வு செய்யப்பட்டு வழங்கப்படக்கூடிய ஒரு வழக்கம் இருக்கிறது. இப்போ இந்த குழுவை நார்வே நாட்டினுடைய நாடாளுமன்றம் தான் நியமிக்குது. இந்த குழுவின் தலைவராக மனித உரிமை ஆர்வலர் யோகன் வாட்னே ஃப்ரைட்னஸ் அப்படிங்கிற ஒருத்தர் தான் இப்போ இருக்கிறார். ஸோ அடிப்படையில் இந்த பரிசு, நோபல் பரிசு இருக்கு இல்லையா, இது அமைதிக்கான நோபல் பரிசு அப்படிங்கிறத எப்படி வழங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ஃபிரட் நோபலோட உயிரில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனைகளை அடிப்படையாக கொண்டு தான் அமைதிக்கான நோபல் பரிசுங்கிறது வழங்கப்படுது. நாடுகளுக்கு இடையேயான சகோதரத்துவத்தை மேம்படுத்துவது, இராணுவத்தை குறைப்பது, அமைதி மாநாடுகளை நடத்துவது அப்படிங்கிறதெல்லாம் அடிப்படை தகுதிகளாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த தகுதிகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு தனிநபர் அல்லது அமைப்புக்கு அமைதிக்கான நோபல் பரிசுங்கிறது தொடர்ச்சியாக வழங்கப்பட்டுட்டு இருக்கு. ஆனால் ட்ரம்ப்போ பன்முகத்தன்மை மற்றும் சர்வதேச ஒத்துழைப்புக்கு எதிரான கொள்கைகளை கொண்டிருக்கிறார். பாரிஸ் காலநிலை ஒப்பந்தம், அப்புறம் உலக சுகாதார அமைப்பு போன்ற சர்வதேச அமைப்புகள்லேருந்து அமெரிக்காவை விலக்கி இருக்கிறார். இது சர்வதேச அமைப்புகளை ட்ரம்ப் மதிக்கவில்லை அப்படிங்கிறத சுட்டி காட்டுவதாக விமர்சனங்கள் எழுகின்றன. இது மட்டும் இல்லாமல் அனைத்து நாடுகளும் பாதிப்படையக்கூடிய வகையிலான வர்த்தக போரை தொடங்கியிருக்கிறார் அப்படிங்கிறத அவர் மீது வைக்கக்கூடிய ஒரு விமர்சனம். காலநிலை மாற்றத்தை பெரும் அச்சுறுத்தலாக உலக நாடுகள் கருதி கொண்டிருக்கக்கூடிய சூழலில் ட்ரம்ப் அதனை மிகப்பெரிய ஊழல் அப்படின்னு சொல்றாரு. அமெரிக்கா ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற ட்ரம்ப்போட அரசியல் சொல்லாடல் சர்வதேச ஒத்துழைப்பு மற்றும் நல்லிணக்கத்திற்கு எதிராக இருக்கிறது அப்படிங்கிறதும் அவருக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடியவங்களுடைய ஆர்குமெண்ட். நிரந்தர அமைதியை விட விரைவான ராஜதந்திர வெற்றிகளுக்கு ட்ரம்ப் முக்கியத்துவம் கொடுக்கிறாரு. நோபல் குழுவினர் நீண்டகால மற்றும் நிலையான தாக்கங்களை ஏற்படுத்தும் முயற்சிகளுக்கு முன்னுரிமை அளிக்கிறாங்க. ட்ரம்ப்போட அதீத வெளிப்படையான கர்வம் நிறைந்த பாணி நோபல் மரபுக்கு முற்றிலும் முரணாக இருப்பதா நோபல் நிபுணர்கள் கருதுறாங்க. சரி, அமெரிக்க அதிபர்களில் இது வரைக்கும் யார் யாருக்கெல்லாம் அப்படி நோபல் பரிசு வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4 பேர் இது வரைக்கும் அமைதிக்கான நோபல் பரிசை வென்றிருக்கிறாங்க. 1906ஆம் ஆண்டில் தியோடர் ரூஸ்வெல்ட் அந்த பரிசை பெற்றிருக்கிறார். ரஷ்யாவுக்கும் ஜப்பானுக்கும் இடையிலான போரை முடிவுக்கு கொண்டு வர மீடியேஷன் செஞ்சார் அப்படிங்கிறதுக்காக அந்த நோபல் பரிசு அந்த ஆண்டு கொடுக்கப்பட்டுச்சு. 1919 உட்ரோ வில்சன் இந்த நோபல் பரிசை பெற்றிருக்கிறாரு. அப்போ முதலாம் உலகப் போரை முடிவுக்கு கொண்டு வந்ததற்கும் லீக் ஆஃப் நேஷன்ஸ் அமைப்பை உருவாக்க முக்கிய பங்காற்றியவர் அப்படிங்கிற அடிப்படையிலும் அவருக்கு அந்த அங்கீகாரம் கொடுக்கப்பட்டுச்சு. அதுக்கு பிறகு நீண்ட நாட்களுக்கு பிறகு 2002 ஜிம்மி கார்ட்டருக்கு நோபல் பரிசு கொடுக்கப்பட்டுச்சு, அமைதிக்கான நோபல் பரிசு. அப்போது அவர் அதிபராக இருக்கவில்லை அப்படிங்கிறது இந்த இடத்துல பார்க்க வேண்டிய ஒன்று. அவர் அதிபராக இருந்தபோது சர்வதேச மோதல்களுக்கு அமைதியான ஒரு தீர்வுகளை கண்டறிந்தார் அப்படிங்கிறதும், ஜனநாயகம் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்தினார்ங்கிறதும் அவருக்கான இந்த நோபல் பரிசு கொடுப்பதற்கான காரணங்களாக அமைஞ்சிருந்துச்சு. இதே போல் 2009ஆம் ஆண்டில் பாரக் ஒபாமாவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ட்ரம்ப் தனக்கு பரிசு கிடைக்கவில்லை என்றால் அது அமெரிக்காவுக்கே அவமானம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய விருப்பத்தை ஒரு தேசிய பெருமைக்குரிய விஷயமா மாற்ற முயற்சி செய்து வருகிறார். இதுவும் சரியான பாதை அல்ல அப்படிங்கிறது அவரை விமர்சிக்கக்கூடியவருடைய கருத்தாக இருக்குது. அமைதிக்கான நோபல் பரிசை வெல்ல வேண்டும் அப்படிங்கிற ட்ரம்ப்போட அந்த எண்ணம் நிறைவேறுமா, கனவு நிறைவேறுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை நோபல் கமிட்டி என்ன சொல்கிறது அப்படிங்கிறத நம்ம காத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.